வணக்கம். இந்த தொகுப்பில் நாம் பஞ்சபட்சி சாஸ்திரம் படி ஒவ்வொரு பட்சிகளுக்கும் ஒவ்வொரு மூலிகை உண்டு. அந்த மூலிகை என்னவென்று இந்த தொகுப்பில் பார்ப்போம். அது மட்டுமல்லாமல் மூலிகையை எடுக்க விரும்புபவர்கள் எந்த நேரத்தில் மூலிகையை எடுக்க வேண்டும் என்பதை பற்றியும் தெளிவாக இந்த தொகுப்பில் பார்ப்போம். நாம் மூலிகையை எடுக்கும் முன்பு அதற்கு முறைப்படி காப்பு கட்டி சாப நிவர்த்தி மந்திரங்கள் சொல்லி பூஜையை முறைப்படி முழுமையாக முடித்து விட்டுதான் அதனுடைய வடக்கோ கிழக்கோ எந்த திசையில் போக வேர் எடுக்க வேண்டும் என்று கூறியுள்ளார்களோ அந்த திசையில் உள்ள வேரை காப்பு கட்டி எடுக்க வேண்டும், அல்லது ஆணி வேர் அறுபடாமல் எடுக்க வேண்டும். இப்போது ஒவ்வொரு பட்சிக்கும் உரிய மூலிகையை பற்றி பார்ப்போம். வல்லூறு பட்சிக்கான மூலிகை விஷ்ணு கராந்தி அல்லது நீல நிற பூ. ஆந்தை பட்சிக்கான மூலிகை ஆடையட்டி அல்லது தொட்டாச்சினுங்கி. காகம் பட்சிக்கான மூலிகை கருந்துளசி அல்லது கருநொச்சி. கோழி பட்சிக்கான மூலிகை பவளமல்லி அல்லது அழுக்கண்ணி. ஆந்தை பட்சிக்கான மூலிகை ஆடையட்டி அல்லது தொட்டாச்சினுங்கி. மயில் பட்சிக்கான மூலிகை பலா மரத்தின் வேர் அல்லது வில்வ மரத்தின் வேர். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு ஒவ்வொரு பட்சிகள் வரும். அது என்ன பட்சிகள் என்றும் எது படுபட்சி நாட்கள் என்றும் முந்தைய தொகுப்பில் தெளிவாக கொடுத்துள்ளேன். அதை பார்த்து கொள்ளுங்கள். மேற் சொன்ன மூலிகையை எடுக்கும் பொழுது நாம் படுபட்சி நாட்கள் தவிர்த்து மற்ற நாட்களில் எடுத்தால்தான் முழு பலன்கள் கிடைக்கும். படுபட்சி நாட்களில் எடுத்தால் மூலிகை சிறிதும் நமக்கு பலன் தராது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். படுபட்சி என்றால் அந்த பட்சி மரணமுற்று, அதாவது பலன் இல்லாத எதிர்மறை பலன் தரும் நாளாக இருக்கும். இப்பொழுது நாம் மூலிகையை வளர்பிறையும் பொழுது எந்த நேரத்தில் எடுக்க வேண்டும், எந்த நாளில் எடுக்க வேண்டும், தேய்பிறையில் எந்த நாள் மற்றும் எந்த நேரத்தில் எடுக்க வேண்டும் என்பதை பற்றி பார்ப்போம். இப்போது வளர்பிறையில் எடுக்க வேண்டிய நாள் பற்றி பார்ப்போம். வல்லூருக்கு வெள்ளிக்கிழமை நாள் காலை ஆறு மணி முதல் ஆறு நாற்பத்தி ஐந்துக்குள் எடுக்க வேண்டும். ஆந்தைக்கு புதன்கிழமை காலை ஆறு மணி முதல் ஆறு முப்பதுக்குள் எடுக்க வேண்டும்.
காகம் வியாழக்கிழமை காலை ஆறு மணி முதல் ஆறு முப்பது மணிக்குள் எடுக்க வேண்டும். கோழி புதன்கிழமை காலை ஆறு மணி முதல் ஆறு நாற்பத்தி எட்டுக்குள் மூலிகையை எடுக்க வேண்டும். மயில் வியாழக்கிழமை காலை ஆறு மணி முதல் ஆறு நாற்பத்தி எட்டுக்குள் எடுக்க வேண்டும். இப்போது தேய்பிறையில் மூலிகை எடுக்க சிறந்த நாள் மற்றும் நேரம் என்ன என்பதை பற்றி பார்ப்போம். வல்லூறு பட்சிக்கு வெள்ளிக்கிழமை காலை ஆறு மணி முதல் ஆறு நாற்பத்தி ஐந்து வரை. ஆந்தை புதன்கிழமை காலை ஆறு மணி முதல் ஆறு முப்பது வரை. காகம் வியாழக்கிழமை காலை எட்டு இருபத்தி மூணு முதல் எட்டு நாற்பத்தி இரண்டு வரை. கோழி புதன்கிழமை காலை எட்டு இருபத்தி மூன்று முதல் எட்டு நாற்பத்தி இரண்டு வரை. மயில் வியாழக்கிழமை காலை எட்டு இருபத்தி மூணு முதல் எட்டு நாற்பத்தி ரெண்டுக்குள் மூலிகையை எடுக்க வேண்டும். சூரிய உதயம் காலை ஆறு மணி என கணக்கிட்டு பலன் கொடுக்கப்பட்டுள்ளது. நீங்கள் மூலிகை எடுக்கின்ற நாளில் சூரிய உதயத்தை சரியாக கணக்கிட்டு கொள்ளுங்கள். சரியான நேரத்தையும் தெரிந்து கொள்ளுங்கள். உதாரணமாக வல்லூறு பட்சிக்கு உரியவர்கள் மூலிகையை எடுக்க வெள்ளிக்கிழமை சூரிய உதயம் காலை ஐந்து நாற்பத்தி ஏழு என இருந்தால் ஐந்து நாற்பத்தி ஏழிலிருந்து ஆறு முப்பத்தி ரெண்டுக்குள் நாம் மூலிகையை எடுத்துவிட வேண்டும். அதே போன்று மூலிகையை நாம் தாயத்து, அதாவது குளிச்சம் உள்ளே அடைக்கும் மூடும் பொழுதும் இதே போல் நாம் நேரத்தை சரியாக தெரிந்து கொண்டு நாம் தாயத்துக்குள் அடைக்க வேண்டும். நீங்கள் உங்கள் குல தெய்வத்தையும் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் வணங்கி மூலிகையை எடுத்து தாயத்தில் அடைத்து அணிந்து கொள்வது வறுமையை நீக்கி செழுமையான வாழ்க்கையை நாம் வாழலாம். செல்வ கடாட்சமும் நல்ல வருவாய் வருவதில் நல்ல அனுபவத்தில் நாம் தனிப்பட்ட முறையிலும் நாம் உணரலாம். நன்றி.